அன்புக்குரியவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சமாதானமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். வேதனையோடு, வியாதியோடு, பலவித தேவைகளோடு இருக்கிறீங்களா? ஆண்டவரை நோக்கி பாருங்க. நெருக்கத்துல இருக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாக விசாலத்துல கொண்டு வருவார். ஆண்டவர் இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஒரு அருமையான வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்கிறார். என்ன வசனம்னு சொன்னா, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அவர் தம்முடைய ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதலை அவர் செவி கொடுத்து ஆர் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நெருக்கத்துல இருக்கிற நேரத்துல கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராக இருக்கிறார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுகிறார். அவருக்கு பலவிதமான நெருக்கங்கள், குடும்பத்திலேருந்து நெருக்கம், சவுல்லேருந்து நெருக்கம், அந்த தேசத்து மக்களிடத்துல இருந்து நெருக்கம், இப்படி பல விதமான நெருக்கத்தை தாவீது சந்தித்த போதிலும் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது அவனுடைய எல்லா நெருக்கத்துல இருந்தும் கர்த்தர் அவனை விடுதலை ஆக்குகிறார். கர்த்தர் அவனை விசாலத்துல கொண்டு வந்தார் என்று சொல்லி பின்னாடி வருகிற வசனங்கள்ல சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதே அதிகாரத்துல இருபதாவது வசனம் சொல்றாரு, நெருக்கத்துல இருந்த என்ன ஆண்டவர் விசாலத்துல கொண்டு வந்தார் என்று சொல்லி. கருமையானவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்கள், வியாதி என்கிறதான நெருக்கம், கடன் பிரச்சனை என்கிறதான நெருக்கம், இன்னும் சமாதானம் இல்லாமல் நெருக்கப்படுகிறீங்களா? பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல குறித்து பலவிதமான காரியங்கள்ல நீங்க நெருக்கப்பட்டு காணப்படுகிறீங்களா? இன்றைக்கு தேவனை நோக்கி பார்த்து நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களை விசாலத்துல கொண்டு வந்து ஆண்டவர் உங்களை நிறுத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்க நெருக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க. ஆண்டவரே, தாவீதுக்கு செய்த ஆண்டவர் எனக்கும் அற்புதங்களை செய்யுங்கப்பா, என்னுடைய நெருக்கத்திலிருந்து என்னை விடுவீங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு பதில் அளிப்பார். ஜெபிக்கலாமா?
பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. நெருக்கத்துல இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் விசாலத்துல கொண்டு வருவீராக. ஆண்டவரே, குடும்ப வாழ்க்கையில நெருக்கம், ஆண்டவரே ஃபைனான்சியலாக கடன் பிரச்சனைகள், இன்னும் இருக்கிற எல்லா நெருக்கத்தில இருந்த விடுதலை தருவீராக. வியாதி என்கிறதான நெருக்கத்துல இருந்து சுகத்தை தருவீராக, சமாதானத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.